வணக்கம். வாத்தியார் MGR என்ற நமது யூடியூப் சேனல் மூலமாக நான் உங்கள் வேல்முருகன். இன்று இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு புதிய காணொளி. ஏழை எளிய அடித்தட்டு மக்கள் அவர்கள் வாழ்விலே உயர வேண்டும், முன்னேற வேண்டும் என்று சொன்னால் அதற்கான தடைகளை தகர்த்தெறிய வேண்டும் என்பதிலே முனைப்பு காட்டியவர்கள்தான் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர் இதய தெய்வம் புரட்சித் தலைவர் MGR அவர்கள். அவர் பாதையிலே இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் அவர்கள் இருவரும் காட்டிய அதே பாதையில் வெற்றி நடைய போட்ட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். இன்றைக்கு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் ஆட்சியில் ஏழை எளிய மக்கள், குறிப்பாக கூலி தொழிலாளர்கள், விவசாய கூலிகள், அன்றாட காட்சிகள் எப்படியெல்லாம் அவதிப்பட்டார்கள், அவற்றிலிருந்து எப்படி இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் மீட்டெடுத்தார் என்பதை இந்த காணொலியில் சொல்லப் போகிறேன். உங்களுக்கெல்லாம் தெரியாதுங்க, ஒரு காலத்தில் லாட்ரி சீட்டுங்க. முதல் முதல்ல லாட்ரி சீட்டை தமிழ்நாட்டுக்கு பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் அறிமுகம் செய்த பொழுது தமிழ்நாடு அரசு லாட்டரி சீட்டை துவங்கினார். பேரறிஞர் அண்ணா அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது விழுந்தால் வீட்டுக்கு, விழாவிட்டால் நாட்டிற்கு என்று சொன்னால் யாருக்கு பரிசு விழுகிறதோ அவர்கள் வீட்டிற்கு அந்த பணத்தை கொண்டு செல்லுங்கள், யார் யாருக்கெல்லாம் பரிசு தொகை கிடைக்கவில்லையோ அந்த பணம் நாட்டு நலனுக்கு செலவிடப்படும் என்பதற்காகத்தான் விழுந்தார் வீட்டிற்கு, விழாவிட்டால் நாட்டு. தமிழக அரசு லாட்டரி சீட்டு என்கின்ற அந்த திட்டத்தை புரட்சி தலைவர் MGR அவர்கள் தான் நடித்த எங்கள் தங்கம் என்ற திரைப்படத்திலே கூட சில காட்சிகளிலே அது தொடர்பான காட்சிகளை அமைத்திருப்பார். அண்ணாவின் கொள்கையை ஏழை எளிய மக்களை பாதிக்காத வகையில் நாட்டுக்கும் நலன் பயக்கும் விகிதத்திலே செயல்பட்டு கொண்டிருந்த அந்த லாட்டரி சீட்டு பின்னாளில் சில முதலாளிகள் தங்கள் பணம் கொழுக்க தவறான லாட்டரி சீட்டுகளை எல்லாம், போலி லாட்டரி சீட்டுகளை எல்லாம் ஒரு நம்பர் லாட்டரி, இரண்டு நம்பர் லாட்டரி, மூன்று நம்பர் லாட்டரி என்று உடனடி இன்ஸ்டன்ட் என்றெல்லாம் பெயரில் உழைப்பாளர்களுடைய உழைப்பை சுரண்டுகிற செயலிலே ஈடுபட்டார்கள் என்று சொன்னால் அதை கண்டு வெகுண்டெழுந்தார் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அப்படிப்பட்ட இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஏன் அந்த முடிவை எடுத்தார்? உங்களுக்கெல்லாம் தெரியாதுங்க. அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சாயந்தரம் வேலைக்கு போயிட்டு, கூலி வேலைக்கு போயிட்டு வருகின்ற கூலி தொழிலாளர்கள், அரசு ஊழியர்கள், குறிப்பாக கடைநிலை ஊழியர்கள், இப்படி எல்லோரும் பார்த்தீங்கன்னா சாயந்தரம் அஞ்சு மணிலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த லாட்டரி சீட்டு கடைகளுக்கு முன்பால் சும்மா திருவிழா கூட்டம் மாதிரி அலமோதுங்க. நமக்கு விழாதா ஒரு கோடி, நமக்கு விழாதா ஐம்பது லட்சம், நமக்கு விழாதா இரண்டு கோடி என்று பாவம் ஏமாந்து போனவர்கள் எத்தனை லட்சம் பேர். அதனால் வாழ்வை தொலைத்தவர்கள், குடும்பத்தை இழந்தவர்கள், உயிரை தொலைத்தவர்கள் எத்தனை பேர். கணக்கில் அடங்கா இந்த துயரங்களை எல்லாம் கவனித்தார் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். இன்ஸ்டன்ட் லாட்டரி, ஒரு கட்டுக்கு நூறு சீட்டு இருக்குங்க. அந்த நூறு சீட்டு பார்த்தீங்கன்னா நூறுரூபா. அதில் தேய்ச்சோம்னா நிச்சயமாக நாற்பது ரூபாலேருந்து ஐம்பது ரூபா தான் கிடைக்கும். நிச்சயமாக ஐம்பது ரூபா லாஸ் என்று தெரிந்தும் கூட ஏழை தொழிலாளர்கள் அதிலே நமக்கு ஏதாவது பம்பர் பரிசு விழாதா என்று சொல்லி ஏங்கி தவித்து பணத்தை இழந்தவர்கள் வீடு செல்லுகின்ற பொழுது சம்பாதித்த வியர்வை சிந்தி ரத்தம் சிந்தி உயர்த்த உழைத்த அந்த பணத்தை எல்லாம் லாட்டரி சீட்டு கடைகளிலே விட்டு விட்டு முகம் தொங்கிய முகம் வாடிய நிலையிலே வீட்டுக்கு செல்வார்கள் என்று சொன்னால் எப்படி அவர்கள் குடும்பம் நடத்த முடியும்? எண்ணி வெகுண்டிருந்த இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு ஒன்பதாம் தேதி அற்புதமான சட்டத்தை, அவசர சட்டத்தை நிறைவேற்றி தந்தார். தமிழ்நாட்டிலே அனைத்து விதமான லாட்டரி சீட்டுகளுக்கும் தடை. அந்த தடையை எதிர்த்து உயர்நீதிமன்றத்திற்கு சென்றார்கள். உயர்நீதிமன்றம் தெளிவாக கூறியது, தமிழக அரசு உழைக்கும் மக்களுடைய அவர்களுடைய உணர்வை மதித்து அவர்கள் வாழ்விலே நலம் நடக்க வேண்டும் என்பதற்காக தமிழக அரசு கொண்டு வந்த இந்த அற்புதமான அவசர சட்டத்திற்கு தடை விதிக்க முடியாது என்று நீதிமன்றமும் அரசினுடைய அந்த நல்ல திட்டத்தினுடைய நிலைமையை உணர்ந்து தடை விதிக்க மறுத்தார்கள் என்று சொன்னால் அதுதாங்க புரட்சி தலைவி அம்மா அவர்கள். இன்றைய தினம் இதய தெய்வம் அம்மா அவர்கள் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள். இந்த பிறந்த நாள் விழாவில் இது போன்ற ஏழை எளிய மக்கள் பாதிப்பிலிருந்து விடுபட வழிவகை செய்த இதய தெய்வம் அம்மா அவர்களை நன்றியுடன் நினைவு கூர்ந்து அவரை போற்றி வணங்குகிறோம் என்று கூறி விரைவு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வெல்லட்டும் தமிழ்.